Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு வெங்காயத்தோட குணங்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. வெங்காயம் எதற்காக நம்மளுக்கு பயன்படுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. வெங்காயம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுதுங்க. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. எலும்பு அடர்த்தியை அதிகரிக்குதுங்க. கொழுப்பை குறைக்கிறதுக்கு பயன்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க. அலர்ஜியை கட்டுக்குள்ள வச்சிருக்க உதவுதுங்க. புற்றுநோயை எதிர்த்து போராடுதுங்க. இதுல வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆசிட்கள் எல்லாம் நிறையவே இருக்குதுங்க. வெங்காயத்தை நம்மளுடைய உணவில் பயன்படுத்துவதன் மூலமாக நம்மளுடைய உடலில் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுதுங்க. வெங்காயத்தை உணவில் அதிக அளவில் பயன்படுத்தினோம் என்றால் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமா இருக்குங்க. கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு நம்மளுடைய வெங்காயம் நமக்கு பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லாம தலைமுடி பிரச்சனைக்கெல்லாம் வெங்காயம் அருமருந்தாக பயன்படுதுங்க. வெங்காயத்தை அரைச்சு வெங்காய சாறை தலை சொ முடி இல்ல முடி கொட்டுற இடத்துல தடவணும்னு வச்சுக்கோங்க. தொடர்ந்து மூன்று வாரங்கள் செய்து வந்தாலே லைட்டா ரிசல்ட் தெரியும். அதை தொடர்ந்து நீங்க ரெகுலரா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, வாரத்துல இரண்டு நாட்கள் இந்த இந்த வெங்காயச்சாறை தலையில பூசுனீங்கன்னா நிச்சயமா முடி கொட்டுறது, பொடுகு தொல்லையெல்லாம் நிச்சயமா நீங்கும். உங்களுடைய தலையே சுத்தமாக இருக்குங்க. வெங்காயம் உடலுக்கும் நல்லது, தலைக்கும் நல்லது. வெங்காயத்தை பயன்படுத்தி உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறொரு ஹெல்த் டிப்ஸ்ல சந்திக்கலாம் நேயர்களே.